போய் உடுப்பெல்லாம் மாத்தி கொண்டு தான் நிற்கிறேன். சரியா? அது நீங்க என்ன வச்சிருக்கீங்களா இல்ல காசுல எடுத்து கடன் என்றுமே மாவு எடுத்துட்டு பேர் வச்சிருக்கேன். அது நன்றி இல்லை, வேற என்ன பேச
இல்ல இல்ல.
விஷயம் தெரியுமா உண்மைக்குமே? ரைட்,
வணக்கம்,
வணக்கம், நான் சிந்துஜன்.
நான் கயந்தன் முன்ன சொல்லிட்டேன்.
நான் தட்சா. நான் தட்சா.
ம் கொஞ்சம் முந்திட்டா.
சரி,
சரி, ஓகே. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து வளமையை போல எங்களோட வீட்டாக நிற்கிறோம், வீட்டுக்கு வெளியில நிற்கிறோம். என்ன ம் அதே
ஓ நீங்க யோசிப்பீங்களே என்னடா வீடியோல தொடர்ந்து தொடர்ந்து நிக்கிறேன், இன்னும் வீட்டை நீ போகலையோண்டு. நான் வீட்டை போய் உடுப்பெல்லாம் மாத்தி கொண்டு தான் நிக்கிறேன். சரி, என்ன பாத்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டரும் வராது எங்கட அத்தியாக்கடை வீட்டுல இருந்து எங்கட வீடு.
இப்போதான்
ம்
அப்ப தெரியாது. அப்ப இன்றைய தினமும் வந்து அதாவது மதியம் போல நாங்கள் நல்ல ஒரு விருந்தோண்டு, அதாவது நாலாஞ்சனங்கன்னு சொல்றாங்க, வடிவா தெரியல தானே நான் அப்படியே சொல்றேன்.
நல்ல ஒரு விருந்தொன்று சாப்பிட. ம்
நான் தான் சொல்றது மச்சான்.
ஆ
ஸ்பெஷலாக என்னன்னு சொன்னா மரக்கறி தான் அன்னைக்கு சமைச்சு நாங்கள்.
ஆ
அப்போ தச்சங்காய்ச்சி கொடுக்க விருப்பப்பட்டு கூப்பிட்டு உங்களுக்கு சாப்பாடு வந்தாங்க.
அப்படி வந்து எல்லாருமே வந்து செய்யறது வளமை. அதே மாதிரி வந்து நாங்களுமே வந்து அப்படி ஒரு விருந்தோண்டு எல்லாம் செய்து இப்போ அண்ணாக்கள்லேருந்து சொந்தக்காரர்லேருந்து அத்தையாக்கள் சொந்தக்காரர்லேருந்து எல்லாருமே வந்து வந்து நின்று சாப்பிட்டு கொண்டு நிற்கிறோம்.
எல்லாம் உள்ளுக்கு இருக்கணும்.
அப்போ இதில் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது தானே. அப்போ நீங்கள் யோசிப்பீங்களா என்னடா அது மதிய விருந்தோண்டு யோசிப்பீங்க. அது இந்த வீடியோவில் வந்து வரும். இப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அன்றைய தினம் சில சில விஷயங்களை வந்து நாங்கள் கட் பண்ணிட்டோம். அதாவது கட் பண்ணிட்டோம் இல்லை, கொஞ்சம் டைம் இல்லை, அதாவது மழையில் காரணமாக வந்து நாங்கள்
ஆ ஐயோ, வெள்ளம் வெள்ளம் முறையில் டிஸ்டர்பாக போட்டுது எங்களுக்கு.
வெள்ளமும் தானே
எல்லாம் ஒன்றுமே செய்யலாம் போயிட்டுது.
ஆ ஒன்றை பிரச்சனை
முக்கியமாக இந்த தொண்டை பிரச்சனை.
இன்னும் சரியில்லை உங்களுக்கு தொண்டை. என்ன இதுக்கு என்ன இது மருந்து இருக்கும் தொண்டை விடு.
மாமா கிட்ட இதான் ஹாஸ்பிட்டலில் கூட்டி கொண்டு போகிறாங்க.
ஒருக்கா மாமாவோட போய்க்கா பாருங்க, இப்படி இருந்தா என்னண்டு ஒன்றும் செய்யலாது. கை குழம்பு
அதான் அது கொஞ்சம் கதைச்சி கதைச்சி தானே அது கொஞ்சம் ஓகே ஆயிரும் அந்த வரல. அப்படி இருக்க
எண்ணெயில் வைக்காட்டியும் இப்படி இருக்குமே இல்லை.
இல்லை, என்ன பூசுனா பூசுனா என்ன பூசு நல்ல பூசுதான் இன்னும்
என்ன பூசினீங்க? நல்லெண்ணெய் பூசினீங்க? நல்லெண்ணெய்
கொஞ்சம் நல்ல கொஞ்சம் குடிச்சிங்கன்னா சரி கொஞ்சம்
இன்னும் கூட.
மாமாண்ட கையளவுக்கு நல்லெண்ணெய் பூசி பாருங்க மாறும் உடனே. சரியோ? சரி, ஓகே. அந்த மாதிரி வந்து அதையும் வந்து நாங்கள் சொல்லிக்கொண்டு இப்போ எந்த தினம் வந்து மெயினான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ அத்தியாக்களுக்கு வந்து நிறைய நிறைய அந்த கிட்டுவல் அதே சமயம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று செஞ்சால் ஒரு ஆள் ஒரு ஆள் கொண்டு வந்து தாடுறதான வளமை தானே.
என் பிள்ளைகிட்ட வந்து, அதாவது எங்களோட ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருமே ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கிஃப்ட் கொடுத்தவை.
ம்
எங்களோட சகோதரங்களா இருக்கட்டும், வந்த இப்போ எங்களோட உறவுகளா இருக்கட்டும், எல்லாரும் பிள்ளைக்கு கொடுத்தவை.
ம்
அதே மாதிரி ஸ்பெஷலாக தந்த ஒரு உறவு என்ன சர்ப்ரைஸ் டெலிவரி மூலம் ஜொலி பிளாக்ல வந்து நம்மளோட சாரு அக்கா மூலமா ஒரு சர்ப்ரைஸாக வந்த டெலிவரியா எங்களுக்கு.
ஓ அதாவது வந்து ம்
அது எங்களுக்கு சொந்தம் தானே, இவர் அண்ணா தான்.
ஓ அப்போ நாங்கள் சொல்லுவோம் போகிறோங்க.
ஓ, நீங்க சொல்லுங்க, கதைக்கலாம் உங்களுக்கு சொல்லுங்க.
அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னமே ஆள் எல்லாம் வந்து நின்றது என்ன, அதாவது எங்கட பாவா மாட்ட நாங்கள் கூட கூப்பிட்றோம் நாங்கள்.
காய்க்கணும் காய்க்கணும். ம்
அப்போ ஆள் வந்து வந்து என்ன சொல்கிறது, சும்மா ஆக்களோட ஆக்களோட ரெண்டு ரெண்டு காய்ச்சி கொண்டு வந்தேன். ஆனால் இவ்வளோத்துக்கு வந்து பெரிய அளவில் வந்து பெரிய ஒரு சர்ப்ரைஸ், அதான் அதிர்ச்சி, எங்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி மாதிரி தான் இருந்துச்சு உண்மையிலே.
அதிர்ச்சி. ஓ
இவங்கெல்லாம் தந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் சொன்னது வேற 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 ஆட்கள். ஆனால் பேசாமல் இப்படியே கையை கட்டிக்காங்க. அதான் சொல்றது என்னன்றது, சரியா செய்யாமல் இருப்பாங்க, பெய்யாமல் இருப்பாங்க, அதை நார்மலாக சொல்கிற மாதிரி.
ஆ
அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட மாமா வந்து ஒரு கொஞ்சம் கொடுத்தது. அது நீங்கள் என்ன வச்சிருக்கீங்களா இல்லை காசெல்லாம் எடுத்து கடன் காசுல கொடுத்துட்டீங்களா? பந்தல் பந்தல் காசெல்லாம் கொடுக்குறாங்கன்றமே மாமா எடுத்துருப்பாரு
நான் அது
பந்தல் பந்தல் காசு நாளைக்கு புரிய தானே கொடுக்குறாங்க.
எடுத்துருக்க. ஆ சரி, அப்போ அதான் நின்றே தானே நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, நான் தெரியும். அவன் என்ன வச்சுக்கிறீங்க நீட்டா நார்மலாக
அப்படி
இருக்கு இருக்கு காட்டு. ஆனா எனக்கு வந்து அது தெரியும் உண்மையில வாமா கொடுத்தேன்.
பார்ப்போம் வேறு ஏதா. ஓ
நான் இல்லை அந்த டைமுக்குள்ள என்ன நான் சரியா பிஸி இருந்ததில்ல, சத்தியமா எனக்கு தெரியும் அந்த டெலிவரி பண்ணது அது எல்லாமே எனக்கு தெரியாது.
ஒவ்வொன்று சரியா விஷயம் இருந்தோம் முடிக்க வேண்டாம். அது
என்ன சொல்றது, ஃபங்க்ஷன் நடக்கல வார ஆக்களை தானே கவனிச்சு கொண்டிருக்கணும்.
சர்ப்ரைஸ் பண்ணது
அப்ப அதெல்லாம் செஞ்சேன்
இல்லாட்டி நான் அதையே ஒரு இதாக எடுத்துருப்பேன் வீடியோ. இப்போ சர்ப்ரைஸ்
வீடியோ
ஓ பின்ன அவன் உடனே எடுத்துருப்பான் தெரியுமா, அந்த வீடியோ அவன் பண்ணுவான் உடனே.
பண்ண
அதுல ஒரு ஆர்வம் கொரியர் வந்து அவன் அந்த வகையில் வந்து நம்மளை வந்து நாங்கள் அதே ஒரு வீடியோ எடுத்து அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் சொல்லணும்.
அது விஷயமும் இன்றைக்கு ஒரு என்னது இதான் சொல்லுவாங்க.
அதாவது அத்தையோட வந்த
என்னன்னு சொன்னா, இந்த ஊர்ல இருந்து மட்டக்களப்பிலிருந்து வந்த எந்த தங்கச்சியோட வந்த எங்களோட மச்சாள்ற மகளுக்கும் இன்றைக்கு பர்த்டே.
ம்
ஆ ஓகே
அப்ப அவாக்கு நான் கேக்கு வெட்ட போறேன். என்னோட சஸ்பென்ஸ் தான் இப்ப அதுக்கு கேக் வெட்ட போறோம்.
ஆ
அப்ப அதை நாங்க கூட வீடியோ இணைச்சு கொள்வோம்.
ஓ
ஓ அதாவது இந்த வீடியோ வந்து கேக் வெட்டுற வீடியோ வரும். அதே சமயம் வந்து நீங்கள் அந்த சர்ப்ரைஸ் டெலிவரி அதே வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்து
காட்டும்
பார்த்ததா இருந்திருக்கும்.
பார்த்தா கூட அவங்களோட வீடியோவில் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். மேபி என்னென்னு சொல்கிறது, எங்களுடைய சேனல்லேயே வந்து நாங்கள் போடத்தான் வேணும். அவங்கள பிறகு
ம்
ஒரு சந்தோஷம்.
என்னென்னு சொல்ற மாதிரி நினைக்க மாட்டாங்க. இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு சொன்னாங்க வீடியோவில் போட்டால் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், அவங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும்.
கொஞ்சம் இதாக இருக்கும்.
அவங்களுக்கு
மற்றது என்ன கொண்டு கைந்து என்னண்டா, என்ன இருந்தாலும் எங்கண்ட உறவுகள் எங்களுக்கு தந்ததை நாங்கள் எங்கண்ட வீடியோவில் போட்டிருந்தா இந்த காலம் ஒரு இனவாக இருக்கும் தானே என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக அது ஒரு முக்கியமான அதைத்தான் சொன்னான்.
ஓ
ஒரு எங்களை எங்களை இடத்துலேருந்து எங்களோட வீடியோவில் வந்து போடுறதுல அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு ஹாப்பியாக இருக்கும்.
உண்மையா ஒரு அதிர்ச்சியா போட்டது.
ம்
என்னன்னு சொல்றது, ஒரு எதிர்பார்க்கவும் இல்லை, ஒரு அதிர்ச்சியாவும். உண்மையா நன்றி பவானா.
ஓ நன்றியை வந்து நீங்களாம் சொல்லுவோம், அவன் அவன் பிள்ளையா நினைப்பார்.
ஆ உண்மையிலே
அது நன்றி இல்லை, வேற என்ன பேசுகிறோம்.
இல்லை இல்லை உண்மையிலே நாங்கள் எதிர்பார்க்கல தெரியுமோ?
ஓ
உண்மையில நான் எதிர்பார்க்கல.
இவருக்கு
நான் கூட நானும் யோசிக்கிறேன்.
ஆ ஆனால் குட்டி நீ வீடியோ பார்த்தியோ தெரியல, சொல்லி விளக்கில் பார்த்தியா?
நேற்று தினம் என்ன வந்ததில்லை நினைக்கிறேன் மூணு என்ன.
நான் முதல் முதல் சொன்னது கேட்டு சாந்தி குழப்பி குழப்பி கேட்டேன். நான் பவான்னா இல்லாட்டா கிருஷ்ணம்மான்னு சொன்னான்.
ஆ
ஆனால் பவானா தான் மே சொன்னேன். ஆனால் இப்போ தெரியாது, இப்போ குழப்பிட்டா சரியா குழப்பிட்டா தெரியுமோ?
நான் துப்புரவுக்கு சொல்லலையே.
ஆ
இப்போ அவரும் வந்து நார்மலாக தானே இருந்து என்ன திடீர்னு எங்க எங்களுக்கே தெரியும்.
ஆ
அப்போ நாங்கள் என்ன செய்வோம், இப்போ எங்களுக்கு தெரிஞ்சாக்கிட்ட பேர் தானே சொல்லுவோம். நாங்களும் நாங்கள் இப்போ உடனே சொல்லாம இவர் தான்
ஆ
இல்ல தெரிஞ்சாங்கிற பேர் இல்ல.
கொடுத்தேன்ட்டு.
இப்ப நாங்கள் என்ன நினைச்சேன்னு சொன்னா, அனு சாரு திடீரெண்டு சகோதரங்கள் அப்படி வரைய டப்பாண்டு எஸ்கே இருக்குமோ மானனாவா
ஆ அதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம்.
ம் ஓ இல்லை, அவரும் சகோதரன் தான். இல்லை, அவ ஒரு கதை ஒன்று போட்டது என்னென்றால் உங்களுக்கு வெளிநாட்டு மூலமாக வந்த கிஃப்ட்டு தான் அப்படின்னு சொல்லிக்க. இப்போ உண்மையிலே எங்களுக்கு பார்க்க போய்க்க கைந்தார் கொடுத்த இவங்களுக்கு இவங்களுக்கு வெளிநாட்டில் இந்த ஆட்கள் இருக்கு.
வெளிநாட்டுல ஒருத்தரும் இல்லை.
அப்போ அது மூலமாக இப்போ நாங்கள் வேறு இப்போ உங்களுக்கெல்லாம் வீடியோவில் பார்க்குறாங்கல்ல, அப்போக்கு எல்லாமே என்ன ஆ இதை கைந்து கொடுங்கோ அப்படின்னு வெளிநாட்டுக்காரர் ஒரு கிஃப்ட் அனுப்புகிறோம். அப்போ அதே மாதிரி நாங்களும் எதிர்பார்த்துட்டோம், இவங்கள் மூலமாக ஏதாலும் வந்ததோன்னா நாங்கள் எதிர்பார்த்தது உண்மையிலே அப்படின்னு வச்சு தான் அவையே நினைக்க வந்தது. மற்ற மாமாக்கள் எல்லாம் வந்தவே இல்லானே, எல்லாரும் வந்தவே இல்லை.
எல்லாரும் வந்து
சரி, அப்படி இருக்க உண்மைக்குமே அது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் உண்டு. அப்போ அதை வந்து அது எங்களோட சொந்தத்துக்குள்ள வந்து செய்த அந்த அது ஒரு பெரிய விஷயம் உண்டு. என்றாலுமே வந்து என்னன்னு சொல்கிறேன், நான் பிறகு சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆ அவரு பிறகு சொல்லுவேன்.
சரி, பிறகு சொல்கிறேன். அதுக்கு முதல் வந்து எங்களுடைய சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தா அவங்க வந்து டெய்லி வந்து வீடியோ போடுவீங்களா? நான் சிந்தியன், அதாவது வந்து சிந்தியன் வந்து ஒரு டெய்லி வந்து வீடியோ போட சொல்லுங்க சொல்லுங்க.
ம் ஓ ஷுவர் ஷுவர்.
மற்றது கயந்து இவனுக்கு இருக்கா இந்த வீடியோ இருக்கா டெய்லி எடுக்கக்கூடிய மாதிரி பழக்கி எடுத்து விட ஆளுக்கு
எனக்கே ஒன்றுமே தெரியாது, நானே விட்டுட்டு நான் நாளைக்கு வீடியோ போட மாட்டேன்.
இல்லையா? கயந்து எங்கண்ட சேனலில் வீடியோ போடுறதுக்கு நீ எவ்வளோ ஊக்கமாக இருக்கிற சொல்லுவா. ஏன்னா நான் பார்த்த அளவுக்கு நீ வியூவர்ஸ் போகுதோ இல்லையோ, ஆனால் வீடியோ போடுறோம்னு ஒரு ஊக்கமாக இருக்கிற இருக்குதான் ஒன்றும் இல்லை.
வீடியோ வந்து போடுற ஒரு ஆர்வம் இருக்குதானே. இப்போ நாங்கள் அதைத்தான் நம்பி இருக்கிறபடியே நாங்கள் அதை
ஏன் ஏன் பொதுவாக இந்த விஷயத்தில் என்ன கொண்டு நன்மை சொல்லணும்னா உனக்கு முதலாவது நன்மை சொல்லணும். இல்லை இந்த விஷயத்தில் இல்லை இல்லை நான் நேராக நான் நேராக கதை என்னடாலும் இங்கே அந்தாண்டு இரவு வந்து சிந்தியான் எல்லாம் செய்து கொண்டு தெரிகிறான். வேலை இதுதான், வேலை என்னவா இருக்கட்டும், ஆனால் உண்மையிலே வீடியோ எடுங்கொண்டு சொல்லி சொன்னது கயந்து. என்ன கண்ணம்மா வீடியோ ஒன்று முடிக்கல ஒன்று கேட்டேன். நான் சொன்னேன் ஓமடா எடுக்கணும்னு சொல்ல எங்கே எடுக்கிறது? கயந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. கயந்து தான் நான் முதல் முதல்ல ஆரம்பித்தேன் இந்த வீடியோவில் அந்தாண்டு என்ன. அப்போ அதோட பேருந்து நான் போட்டு இப்போ போட்டபடியாக வீடியோ ஓடிக்கொண்டு இருக்குது இப்போ என்ன இல்லையோமோ.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
எனக்கு எனக்கும் கயந்துவ புழுகி நான் கதைக்கு ஆசையா தானே இருக்கு.
ஓ ஐயோ, அந்த ஒரு அது வேண்டாம் எனக்கு, அது சந்தோஷம்.
ஆனால் தொண்டை தொண்டை கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அப்போ நாங்கள் ஒரு நாளைக்கு இது ஒரு வீடியோ எடுப்போமே, அதை உன்னை பற்றி புகழ்றது ஒரு வீடியோ எடுத்து போடுவோம்.
சரியா, அதை எடுப்போம்.
தொண்டையெல்லாம் சரியா வந்தோன்னு.
இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இப்போ நாங்களும் வந்து என்னென்னு சொல்கிறது, நிறைய கதைக்காம இப்போ அவங்களுமே வந்து இப்போ கேக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம் தானே.
சரி, எனக்கு நேரமாக கேட்கும்.
இப்போ நார்மலாக வந்து நீங்கள் ஒரு பொக்கே இருக்க கொண்டாடுறீங்களா? பார்ப்போம்,
ஓ இதில்
இதுல ஒன்றுட்டா
இதில் கொண்டாடுறோம். அப்படியே அப்படி கழிச்சு கழிச்சு அப்படி போவோம்.
கொண்டாங்க பாப்போம்.
வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க.
ம் சரி சரி.
சரி.
அப்படி பார்த்தீங்கன்னா நான் இதில் நிற்போம் இல்லையா?
இதுல அந்த பந்தல்
ஓ இல்லை காசை வெளியில் எல்லாம் கொண்டு வர வேண்டாம்.
அதே மாதிரி வீடியோ அப்புறம் தப்பா நினைப்பீங்க,
பந்தலெல்லாம்
ம்
ரோட்டில் நின்று வந்தா காட்டுறீங்களா அப்படி எல்லாம் நினைப்பேன்.
கழட்டியாச்சு.
நாங்கள் அப்படியான ஆக்களே இல்லை.
ம்
மியூசிக்கலே ரெடி தானே, நாங்கள் அப்படியான ஆக்களே இல்லை. ஏன்னா நாங்கள் நார்மலாக வந்து இதுதான் வந்து என்ன சொல்கிறது, காசு பொக்கே ஏன்னா அப்போ அதாவது இப்போ நீங்கள் வச்சு தான் நீங்கள் நன்றி சொல்லணும் இருக்கு. ஆனால் உண்மையிலேயே மினக்கட்டை செய்திருக்க நார்மலாக என்னென்னு சொல்கிறது, சில பேர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் அப்படி இப்படியே இது செய்கிறது. இருந்தாலுமே அவங்க வந்து ஊருக்கு இருந்து கொண்டு ஓரளவு என்னென்னு சொல்கிறது, அவங்களுக்கு உங்களோட உறவுகளை நினைச்சு செய்யணும்னு ஒரு ஆசைப்பட்டிருக்காரு.
எங்களை சந்தோஷம் எங்களை சந்தோஷப்படுத்தவும் எங்களை பிள்ளைக்கு அவங்க ஒரு சந்தோஷம் தானே.
அது பெரிய விஷயம். ஓ சந்தோஷம் அதான்
ம் மற்றது இந்த இவ்வளவு கஷ்டமான நிலைமையில இப்படி ஒரு இது ஒன்று வந்தது இவ்வளோ ஒரு உதவி தெரியுமே உண்மையிலேயே.
அப்ப அவ சந்தோஷம்.
நாங்கள் கஷ்டமானு சொல்லி காட்டுறோம் இல்லை, நாங்கள் இது உதவி செய்த நாங்களா இப்போ ஒரு உதவி தானே என்ன உண்மையிலேயே.
இப்போ நாளைக்கு கூட அதான் உண்மையில இது பெரிய உதவி தானே பின்ன இருந்தாலும்.
ம்
அப்போ மற்றது இது மட்டும் இல்லாமல் வந்து இதே மிக காசு
இது காசு மாலை
ஓ
ம்
இது வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து வந்திருக்குது.
வந்தோண்டு.
அந்த வந்து பெரிய விஷயம் தெரியுமா உண்மைக்குமே.
உண்மையா யாரு நான் அண்ணா தான் சொல்றது சத்தமும் வருது இல்லை.
நல்லா இருக்கு. நீங்கள் மாறி கதைக்கா பிள்ளையா அப்புறம் பியாம இருங்கோ சிங்கர் நீ சொல்லு நன்றி என்று சொல்றீங்க.
சரி சரி. உண்மையிலே வந்து வாமாக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இப்படி வந்து நான் எதிர்பார்க்கல. என்னன்னு சொல்ற ஒரு ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு எங்களுக்கு இதை கேட்டு.
எது அதிர்ச்சியாவோ ஒரு
ஏன்னா நான் நிற்கலை கொடுக்க அது சொன்னோன்னே ஒரு என்னண்டா இப்படி செஞ்சுக்கிறேன் என்ன எங்களுக்கு இப்படி ஒரு செய்யல தான் இது வரைக்கும்.
செய்யல மற்ற சர்ப்ரைஸ் அது பெரிய ஒரு இல்லடா, அது பெரிய ஒரு குழப்பமா அந்த சந்தர்ப்பத்தின் போது எனக்கு ஒரு மாதிரியா போட்டது.
சர்ப்ரைஸ் உடனே நான் ஏங்கி போனேன், யாரா சர்ப்ரைஸ் செஞ்சுட்டு. ம்
இவர் கூட சரியா சொல்லல என்ன.
இதை எடுத்துட்டேன்னு இப்போ வைக்கலாம் எங்களுக்கு இப்படியே வச்சிருக்கோம்.
அப்படியே வச்சிருக்கோம். சரி, அப்ப நாங்கள் தொடர்ச்சியா வந்து என்ன செய்வோம்?
சரி
அப்ப இதுல எவ்வளவு அமௌண்ட் இருக்குன்னு சொல்லல,
அதே மாதிரி சொல்ல போறீங்களே,
இது அதை சொல்லுங்க. ஓ அதை சொல்லுவோம்.
நீங்க சொல்லுங்க, பிரச்சனை சொல்லுங்க.
சொல்ற சொல்ல பிரச்சனை இல்லை.
ஓ இதில் சொல்லலாம், பிரச்சனை இல்லை.
இது வந்து எவ்வளோ?
ஒரு ஒரு லட்சம் ரூபாய்
ஒரு லட்சம் ரூபா பெறுமதியான காசு பொக்கே வந்து அவர் அனு அனுப்பியிருக்கிறார். மிக அது பெரிய விஷயம்.
அவருக்கு மறுபடியும் நன்றி.
உண்மையுமே நன்றி. ம்
மறுபடியும் நன்றி தெரிவிச்சுக்கணும். நேர்லேயும் வந்தாலும் நன்றி கட்டி சரியா.
நன்றி. கை கொடுத்து கட்டி கதை
காசல்லோ
எண்டே எண்டே கால் பண்ணி சொன்னான் ஆளை வேறங்க உண்டு.
அப்போ இன்றைக்கு வருவார் சாப்பாடு நைட்டு
என்ன இப்போ என்ன இப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
கொஞ்சம் லேட்டாக தான் வருவார்.
என்ன ஃபங்க்ஷன் செஞ்சா அப்புறம் நீங்க கடன் கொடுக்கணும் தான். என்ன
ஓ இல்லை அது சரி.
அது சரி,
அது
ஓ
நாங்கள் கொடுக்கத்தானே வேணும்.
அதுக்குள்ள ஏதாச்சும் சும்மா நோம்புனா சடைஞ்சு ஏதாச்சும் ஒன்று செய்யுங்க தெரியாது.
இல்லை இல்லை என்ன சொல்லலாம், எங்களுக்கு கயந்து எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு இல்லை இல்லை நான் அதை சொல்லலை.
தெரியும் என்ன விட
இப்போ அவள் ஒரு பிள்ளை தான் இருக்கிறாள் எங்கண்ட செல்ல.
எங்கட பிள்ளைக்கு வயசு
ஓ அப்போ நீ அவர் சாமர்த்தியம் எப்படி செய்கிறோ இல்லை அபிஷேகம் பண்ணாலும் ஒரு வருஷம் பண்ணாலும் சொல்ல மாட்டோம்.
சனா
அதுக்குள்ள நாங்களும் அதை செய்வோம் தானே. என்ன பவனாக்கு என்ன <laughs>
கால கஷ்டம் பிள்ளைக்குதோ ஒன்றும் சரியா ஏதோ நல்லா.
சரி,
இல்லாட்டி போய் காலில் விழுகிறானே.
எந்த கஷ்டம் எந்த கஷ்டம் பிழைச்சாலும்
அது என்ன கஷ்டம் வந்தாலும் நாங்கள் பத்தாயிரம் கொடுத்து தான் தீருவோம்.
ஏ சரி அவர் அவர் செய்தது எங்களுக்கு ஒரு இதுதான்.
அவர் என்று சொல்லக்கூடாது. அவர் செய்த அன்பு அந்த அன்பை நாங்களும் திருப்பி வழிகாட்ட நாங்கள் திடீரென்று நாங்களும் செய்வாங்க எப்படின்னு
ஓ
அதை விட இன்னும் ஒரு மடங்கு கூட செய்வீங்களன்னு
சொல்ல மாட்டோம்.
ஆ ஓ
நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. அதே பத்தி சொல்லிக்கொண்டு இப்ப நாங்க தொடர்ச்சியா வந்து ம்
அப்போ இப்போ கயந்து சொல்கிறானுண்டு. அப்போ நாங்கள் ரெண்டோட போட்டோம்.
சரி
ஐயோ
சரி,
சரி அப்போ நாங்கள் என்ன சார்
ம்
எல்லாமே உண்மையா ஒரு சந்தோஷமா தான் கதைக்கிறது. பவானா குரணைக்கா எங்க
ம்
சரி ஒத்தருமே குறை நினைக்க அதாவது நாங்கள்
பாக்குற நீங்களும் இதை குறையா
சரி சரி நாங்கள் தெரியும் தானே.
கதைச்சா ஒத்தருமே குறை நினைக்க மாட்டோம்.
ஓ நாங்கள்
அவ்வளோத்துக்கு தான் நாங்கள் கிளீனாக கதைப்போம்.
பேட் கமெண்ட்ஸ் போட்டு
ம்
ஒரு பேட் கமெண்ட்ஸும் வராது. என்ன சொல்றோம், உங்களுக்கு குரலை பெட்டி சில நேரங்களை வேற கூடும், எங்களை பெட்டி வராது, எங்களை பெட்டி வராது.
என்ன குயில் ம்
ஓ இனிமே நீ வீடியோ செய்ய கூப்பிடாது.
நான் சொன்னா நான் சொன்னேன் தானே, நான் வர மாட்டேன்னு சொன்னான் தானே.
அத்தை சொன்னா அப்போ வருமா? நான் அத்தை வந்து
ம்
ஆக்கள் போலி வரைக்கும் மட்டும் கூப்பிட்டவங்க.
ஆக்கள் பொலிவா இருக்கு.
ம்
அப்படி இல்லை, முதல்ல நாங்கள் கதைக்கிற விட மெயினானாக்கள் நீங்கள் கண்ணம்மாக்கள் வந்து கதைக்கிற மாதிரி வராதானே.
ம் வீடியோவில் வந்து என்ன மாதிரி ஒரு எடுக்க பிடிக்க மாட்டேன்.
அதனால தான் ஒரு ஆளை வந்து கூப்பிட்டு கதை
அதான் நான் வீடியோ பெருசாக நான் பாரு இல்லை.
அதுக்காண்டி தான் நான் நிற்கிறேன்.
மாமா இல்லை வீடியோவில் எடுத்து ஆனால் மாமா வீடியோ கண்டு விட்டு வீடியோ எடுக்கிறேன்.
ஓ எல்லாம் செய்வேன் நான்.
சரி, அப்போ நீங்கள் நோம்பலாம் வந்து
சரி அப்போ நாங்கள் கேக் வெட்டுற அளவில் பார்ப்போம் வேணும்.
அப்ப ஓகே.
ம் சரி.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் கேக்கு கட் பண்ண ரெடி ஆகிட்டோம் வேணும். அப்போ எங்கே பிறந்த நாள்
ஓ இப்ப அவ நான் கூட்டி கொண்டு வரேன். சரி
எங்கே ஒளிச்சு நிற்கிறோம்?
என்ன அழைச்சி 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 கொண்டு வரதோ?
இல்ல உள்ளுக்கே நிற்கிறேன்.
சரி விட்டாங்க நம்ம விட்டாங்க.
ஆ
இருங்க இருங்க நீங்க இருங்க.
வாங்க
சரிங்க, கேட்க காட்டுங்க. இங்கே இருங்க.
பாரத கூப்பிடு.
ஏய் வேறு ஆ
இதுதானே எங்கட மச்சாள் மகள். சரியா வாழ்த்துக்கள் பிறந்த.
ம்
கொண்டு வச்சுக்காமா போய்.
இப்படியே நிற்க போறீங்களா? வாய்ச்சி போட்டோ குடிக்கிறேன்.
அப்போ அதான் ரெண்டு அறிமுகப்படுத்தலை.
ம் இது மெயினாக சொல்லோட நீங்கள்
அதான் சொல்லுங்க,
இவாரன்னு சொன்னா எலிசபெத் மகாராணி.
மறந்துட்டு.
எந்த நாடு?
எந்த நாடு? இந்த
லண்டனு.
எலிசபெத் மகாராணி தமிழ்
மட்டக்களப்பா மட்டக்களப்பா.
சரி நீங்கள்
சிந்தியான நில்லுங்க தலைவர், கன்னட தலைவர்.
ம் ம் ரைட்.
தலைவர். சரி, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட மச்சாள்ற மகள் இவாதான். எத்தனை வயசு பிறந்தாள் பிள்ளைக்கு? இருபத்தி மூணு.
கொஞ்சம் சத்தமா கதைங்க.
என்ன சின்ன பிள்ளையா இருக்கிறா?
எத்தனை வயசா?
இருபத்தி மூணு வயசா?
இருபத்தி மூணு இருபத்தி மூணு
ஆனா உனக்கு பதினெட்டு பதினாறு வயசு மாதிரி கிடக்கு.
இருபத்தி மூணு வயசு.
ஓ
வெக்கப்படாது.
சாவு மாதிரி.
நீ சிரிப்ப நான்
அள்ளு.
சிரிப்பு காட்டு தானே வேணும்.
ம்
சந்தோஷமா இருக்கிறது தான் கேக் வெட்டுறேன் நான்.
சரி, இப்ப
ம்
சரி, அப்ப நாங்கள் கேக் கட் பண்ணுவோம்.
பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இப்ப பிள்ளைய நாங்க கணக்கம்பி நகர்த்த கூடாது, வெக்கப்படுறோம். நாங்கள் இப்ப நாங்கள் இந்த கேட்க நாங்கள்
கேக்கு வெட்டுறதை விட கேட்குறது சந்தோஷமா பிள்ளை கண்டலாம் கேட்க தானே வேணும்.
பிள்ளை சந்தோஷம் பார்க்க தெரியுதானே, கதைக்காம நிக்கிது, வெக்கப்படுது. அது சந்தோஷமா தான் இருக்கு. என்ன பிள்ளை எந்த இடம்?
பிள்ளை எந்த இடம்?
அந்த கிளப் செட்டி வளைய
கதைங்க.
நான் அவதி அம்மா இருக்கிற அவதியில் அம்மா
அட்டிகளா
சத்திவாலயம். ஏன் நீங்க இங்க வந்த நீங்கள் சாமர்த்தியமான்னு சொன்ன
என்ன
எல்லாருக்கும் முதல் அழைச்சிடுவோம்.
பார்க்க போனா அவங்க அக்கௌண்ட்ல காசெல்லாம் வந்துட்டு உடுப்படுங்க.
ஆ
ம்
பழைய காரணத்தால நான் கூட்டி கொண்டு போவேன் இல்லை,
ம்
அப்போ என்ன?
நான் தான் கேட்க விட்டுறேன்.
ம்
என்ன சந்தோஷமா நான் கேட்க விட்டுறாங்க. நான் சொல்லி காட்டணுமோன்ட்டு நான் கேட்க விட்டேன் பிரிச்சு சொல்லல அம்மா.
சரி, இப்போ அவ வைக்கப்படுறா இல்லை வீடியோவில் வீடியோவில் நிற்கிறாள் தானே, அதனாலே வைக்கப்படுறா.
ம் சரி, நீங்கள் அப்போ கேக்கை கொளுத்துங்க, கட் பண்ணுங்க. ம் ம் எல்லாம் புலார் பாட்டு பாடுங்க எல்லாரும்.
சரி ஓகே, நாங்கள் இப்போ கேட்க வெட்டுவோம். என்ன இப்ப
ஏ சரியாண்ணே.
ஆ சரியா? ஹாப்பி
இப்ப வெட்டேக்கலாமா?
பட்டே கவனிக்கிறோம் கொளுத்துக்கோ.
ஆ கொளுத்து கொளுத்து.
போட்டோ எடுக்கல.
ரை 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 இரு ரைட்.
ஆ
சரி சரி, கொளுத்து. இல்லை நீங்கள் கொளுத்துங்க, நீங்கள் கொளுத்துங்க. ஐயோ. ம் ம் ரைட், பாடுங்க. ஹாப்பி பர்த்டே. மெதுவா மெதுவா மெதுவா. ஊ ரைட்.
என்ன பேர்?
ஐயோ,
என்ன பேர்?
அம்மா வட்ட பாலியோ.
கத்தி முறிஞ்சிது.
கத்தியும் முடிஞ்சிடும். புள்ளப்பா, புள்ளைய கொஞ்சத்துக்கு சுடுதண்ணி ஏதாச்சும் கொடுங்க. புள்ள பதட்டப்படுது. ம்
இந்த கத்தி அளவு
உண்மையா நான் ரெண்டு நாள் சந்தோஷத்தை விட இன்றைக்கு இன்னும் நிறைய சந்தோஷமா இருக்குது.
ம்
நான் உன்னை மச்சாலும் சந்தோஷப்படுவா.
ஓ நீங்க அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் தீர்த்துங்க.
கேக் கை ம் ரைட் ஓகே.
நல்லா இருக்கு கேக்.
கொஞ்சம் சாப்பிட்டா
ம் அடுத்த நீங்கள் வரட்டும். ம் சாப்பிடு. ஆ ஃபோட்டோ இல்லை, வீடியோ வீடியோ வீடியோ.
வடிவா போட்டோ எடுங்க. போட்டோ
ஆ right, அச்சா பிள்ளை.
வடிவா சாப்பிடு. வடிவா
ஆமாம், நீங்கள் அம்மாக்கு
ஏன் பிள்ளை பிராட்டுறாரு?
அது பிராட்டாங்க மாமல்ல கழுவணும் திரும்பி.
அது
சரி
சரி.
இல்ல இல்ல, அது சரி.
சரி, அப்படியே காய்ச்சி வந்து
ம்
அத்தைய கூப்பிடு. சரியோ?
ம்
இங்க பாத்து
இங்கே பார்த்துக்கொண்டு. ம் ரைட்.
ஏன் மேடம் சிரிங்கோவன்
வா வந்து
சரிங்க.
யார் இதுன்னு சொல்லத்தான் நம்ம நீங்கள்.
எல்லாரும் பிரட்டுங்க வடிவா.
இவ யாருன்னு சொன்னா இவ ஒரு குயின் தான்.
ம் ம்
அத்தை புரியல இருக்கிறாரு வாரல.
ஆ ரைட், தங்கச்சியா கூட பிறந்த தங்கச்சி.
ஓகே, தங்கச்சி இப்ப தீத்திட்டா.
ம் சஸ்வின் வா.
சரி, அடுத்தது யார் வர போறீங்க?
சச்சின் போங்க.
ம் அக்காவுக்கு இது
சரி குடியுது.
இல்ல இல்ல உள்ள வேணாம்,
போறேன் உள்ள.
உள்ள வேணாம்.
ம்
லட்சாவுக்கு கையில நடந்தது, நான் வட்டி கொடுக்குறேன்.
அதான் அதான் உங்களோட சைட்டால ஒரு ஆளை விடுங்க, அண்டியை விடுங்க.
ம்
அந்த சிரிக்கிறா.
அவக்கு யூடியூப் பண்ண பயம்,
வாங்க பெரியம்மா.
ஆ
பயப்படுறாங்களும் இருக்கணும்.
நந்தினி, நந்தினி என்ன வாங்க. நந்தினி வா, பக்கப்படா வா. ஆ நந்தினி, நந்தினி வா நந்தினி.
இருக்கிறா.
முதல் கேக் அனிதா, அந்த கேக்கை பற்றி ரெண்டு வசனம் சொல்லுவோம்.
அதுதான் எங்க தொண்டை இல்லாம கிடக்கு.
ம் அது சிறப்பா இல்லை, முதல் வீடியோவில் சொல்லியாச்சு.
கூப்பிட
இங்கே யாரும் இல்லை, பட்டியெல்லாம் வடிவிலாம் வந்துட்டு. வேற யார் வேற போறீங்க அண்ணா?
உண்மைக்குமே பார்க்க போனா நிறைய பேர் நிக்கிறோம்
வாங்க போங்க.
ம்
உள்ளுக்குள்ள. அந்த வெக்கப்படுகிற
என்னது?
நீங்க கொடுத்துரு.
வீடியோ ஒண்ணு
சாப்பிட்டுட்டு இப்போதான் சாப்பிட எட்டு முட்டை இருக்கு உள்ளங்க.
இருக்கு, அந்த வெக்கம் படிக்கணும்.
சரி, அப்போ நானும் ஒரு தீர்த்துட்டேன் பிள்ளைக்கு.
சரி நீங்கள் போ, சரியில்லை. ம் ரைட் ஓகே.
சரி, இப்ப பார்க்க போனா இவர் வாராரு. என்ன
ம் ரைட். ம்
சரியா, முதல் கேக்கு தீர்த்த பிள்ளைக்கு வாழ்த்துக்கள் சொல்லணும் என்ன?
அந்த பிள்ளை அண்ணாச்சி என்ன
ம்
ஆ
கிஃப்ட் என்ன கொடுத்த நீங்கள்?
ஆ
கிஃப்ட் என்ன கொடுத்த நீங்கள்?
கேக்க கிஃப்ட் தான்.
கிஃப்ட் ஆர்டர் பண்ணி கிடக்கு மாதிரி.
எதுவும் கொடுக்கலே மரியாதை தெரியாது வீடியோ. நான் பிள்ளைக்கு கிஃப்ட் ஒன்று தரலாம் என்ன?
வாங்கி தரலாம் என்ன?
ம்
இல்ல கேக்க கிஃப்ட் தான்.
சரியா,
அவர் தராட்டி அடுத்த வீடியோ நாளைக்கு போடும். கிஃப்ட் தராட்டி என்ன?
என்ன வேணும் ஒரு வீடியோவா?
ம் அது
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கேக் எல்லாம் பல தித்தியா ஜனக்கா. அப்போ என்ன உங்களுக்கு சந்தோஷமா?
ஓ வெட்டி
ஆ ஏன் கதைக்கிறீங்க?
ஏன் வெக்கப்படுறீர்கள்?
கதைங்க வைக்கப்படாம.
வடிவத்தானே நேற்று சந்தோஷமா நின்றுறீங்களே, ஏன் வெக்கப்படுறீங்க?
டான்ஸ் எல்லாம் ஆடினீங்க.
டான்ஸ் ஆடினார் இல்ல, அவள் ஆட போறேன்னு சொன்னால் வேண்டாம் பண்ணிட்டான்.
ஆ
ம்
சரி ஓகே.
அப்போ என்ன அக்கான்றான் தங்கச்சியை பார்த்து அக்கான்றான்.
ம்
இல்ல இல்ல அக்காதான்.
அவ அக்கா.
வயசு கூடவே.
ஓ அவ அக்கா.
ஓ இருபத்தி மூணு வயசு.
இருபத்தி மூணு.
அவளுக்கு எத்தனை வயசுன்னு தெரியாம இருக்கிறீங்க?
ஆ அதான் தெரியாது.
ஆ
ஆனா பார்த்தா அவள் சின்ன பிள்ளையா இருக்கிறாள் என்ன?
ம்
சரி, நான் கிட்டத்தட்ட தூக்கி வளர்த்த பிள்ளைன்னு சொல்லலாம் என்ன?
உண்மை உண்மை.
இப்போ நாற்பத்தஞ்சு வயசு என்னங்கிறான்.
சரி,
ஆ இல்ல இல்ல ஆ
எந்த வயசுல சொல்லக்கூடாது அதெல்லாம்.
அவ என்ன தூக்கி வருதுன்றீங்களா?
இல்ல இல்ல உண்மைக்கு தான் தூக்கி கொடுத்த பிள்ளைதானே.
சரி ஓகே,
ஆ
தம்பி இருபது இருபத்தொரு வயதுன்னா அவருக்கு இதானே வளர்த்துட்டு பழம்.
ம்
ஆ
சரி ஓகே, நாங்கள் அப்ப சந்தோஷமா முடிச்சு கொண்டுட்டோம் என்ன?
ம் சரி, அப்போ நாங்கள் இந்த வீடியோ
நீங்க கதைங்க தொண்டனும்
நான் சொன்னா
முடியண்டா.
ஆ thank you.
சரிங்க
இன்னும் கதைக்கத்தான் வீடியோ முடிக்க சொல்லுங்க யாரும்.
ஓகே, எங்கள் வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட் சொல்லுங்க. எங்கள் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாராங்க
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.
இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.
மறக்காம விஷ் பண்ணி விடுங்க.